ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்ரி சக்கரம் எனும் தலைப்பில் முப்பத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் நவாக்ரி சக்கரத்தை வைத்துக் கொண்டு அன்னையை தியானித்து சுழுமுனையில் பிராணனை செலுத்துகிறார்களோ அவர்களுடைய ஆயுள் நீண்டே நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள் என்பதை குறிப்பாக கூறுகிறார் இந்த பாடலில். இதோ அந்த பாடல். தாளதன் உள்ளே சமைந்த அமுதேஸ்வரி காலது கொண்டு கலந்து உறவீசிடின் நாளது நாளும் புதுமைகள் கண்டபின் கேளது காயமும் கேடு இல்லை காணுமே. தாளதன் உள்ளே சமைந்த அமுதேஸ்வரி. இங்கே தாளது என்பது சுழுமுனை. சுழுமுனையில் பொருந்தியுள்ள யார்? அமுதேஸ்வரியாகிய அம்பிகை. காலது கொண்டு கலந்து உற வீசிடின். இங்கே கால் என்றால் காற்று, நம்முடைய பிராணன். பிராணனை மேலெழச் செய்து அம்மையை தியானித்து நாம் நவாகிரி சக்கரத்துடன் துதித்தோமேயானால் நாளது நாளும் புதுமைகள் கண்டபின், அம்மையை தியானித்து சிவபரம்பொருளுடன் ஒன்றி கலந்திருக்கும் யோக நிலையில் ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவம் கிட்டும். கேளது காயமும் கேடு இல்லை காணுமே. இதனால் உடம்பும் அழியாது. திருமூலராகிய நான் சொல்வதை கேட்டால் நீயும் அந்த அனுபவத்தை சுயமாக காணலாம் என்று நவாகிரி சக்கரத்தை வைத்துக் கொண்டு துதிப்பவருக்கு ஆயுள் நீடிக்கும் என்ற உண்மையை கூறுகிறார். இதைத்தான் அவர் தாளது உள்ளே சமைந்த அமுதேஸ்வரி காலது கொண்டு கலந்துர வீசிடின் நாளது நாளும் புதுமைகள் கண்டபின் கேளது காயமும் கேடுகில்லை காணுமே. சுழுமுனையில் பொருந்தியுள்ள அமுதேஸ்வரியாகிய அம்பிகை நவாகிரி சக்கரத்தின் மூலமாக துதித்து நம்முடைய பிராணனை மேலெழச் செய்து அம்மையை தியானித்து சிவப்பரம்பொருளுடன் ஒன்றி கலந்திருக்கும் யோக நிலையை அடைந்து விட்டால் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய அனுபவங்கள் நமக்கு கிட்டும். இதனால் நம்முடைய உடம்பு அழியாது என்று உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.